ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து எதுக்காக இந்த வீடியோன்னு சொல்லி சொன்னால், நான் போட்ட ஒரு வீடியோவுக்கு வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணி இருந்தாங்க. எப்படி சிஸ்டர் நீங்கள் வந்து France ல் Driving license எடுத்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் புதுசாக லைசன்ஸ் எடுக்க போகிற ஆட்களுக்குமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட Driving license அனுபவத்தை கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் ரொம்ப மோசமான ஒரு அனுபவம் தான். ஊரில் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு நாங்கள் அழுது அடம் பிடிச்சிட்டு வருவோம். அடுத்த நாள் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்போம். அதே மாதிரி தான் என்னோட அனுபவம் இங்கே இருந்துச்சு. தியரிக்கு இல்லை, ப்ராக்டிக்கல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தியரி வந்து ஈஸியாக நான் பாஸ் பண்ணிட்டேன். வித்தின் 3 மந்த்ஸ்லேயே வந்து நானாக போய் கேட்டேன் அவங்கள்ட்ட அப்ளை பண்ண போகிறேன்னு சொல்லி. ஸோ அவங்களும் வந்து என்னோட மார்க்ஸை பார்த்துச்சுன்னா பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லி அப்ளை பண்ணிடுச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு 30 யூரோ சம்திங், 30 35 நான் மறந்துட்டேன். நான் எடுத்தது 2020. ஸோ நான் மறந்துட்டேன். அப்படி கட்டி லா போஸ்டில் தான் எக்ஸாம் நடக்கும். நான் வந்து எழுதினது ஃப்ரான்ஸ் லா போஸ்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட் டைமே நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன். நான் வந்து ஃப்ரான்ஸுக்கு 2016 வந்தேன். ஸோ நான் வர்றப்போ எனக்கு ஆபிஎஸ்ஐ கூட தெரியாது. 2019 வந்து ஓட்டோ எக்கோலில் ஜாயின் பண்ணினான். ஓட்டோ எக்கோல் வந்து 103 டிபார்ட்மெண்ட்டில் லுபூஷ் என்ற இடத்துல இருக்கிற ஒரு ஓட்டோ எக்கோலில் தான் வந்து நான் ஜாயின் பண்ணினான். நான் வந்து ஒவ்வொரு நாளும் போவேன். ஒவ்வொரு நாளும் போயிட்டு வந்து அங்கே எக்ஸாம் செய்வேன். எக்ஸாம் வந்து எப்படி போகும்னு சொல்லி சொன்னால் ஸ்க்ரீனில் போகும். இங்கே வந்து நாங்கள் அந்த கார்ட்டை வந்து ஒரு மிஷின் ஒன்றில் போட்டுட்டு அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருப்போம். கரெக்ஷனில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. நான் வந்து என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால், நான் பிழை எடுக்கிற கொஷினை வந்து வீடியோ எடுத்துகிட்டு வருவேன். எனக்கு பிழை வர கொஷினை வந்து அவங்க கொடுக்குற எக்ஸ்ப்ளனேஷனை வீடியோ எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து திருப்பி படிப்பேன். அப்போக்கி வந்து எந்த கமிட்மெண்ட்ஸும் இல்லை தானே. அப்போ நான் தனியாக இருந்தபடியாக ஓகே எல்லாமே படிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. லாங்குவேஜும் வந்து அவ்வளோ பெருசாக தெரியாது, ஓரளவு தான். அப்போ இங்கே வந்து எக்ஸாம் எல்லாம் ஃப்ரெஞ்சில் தானே நடக்கும்ன்றபடியாக அவங்க கொடுத்த புக்கெல்லாம் எனக்கு தெரியாத மோக்கள் எல்லாத்தையும் வந்து நான் கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்து எழுதி எழுதி படிப்பேன். தமிழ், ஃப்ரெஞ்ச், இங்கிலீஷ் எல்லாத்துலேயும் வந்து எழுதி எழுதி படிப்பேன். இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டை உள்ளே போயிட்டு மிச்சம் கதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் கார் பார்க் பண்ண போகிறேன். நான் வந்து வீட்டை வந்துட்டேன். வீட்டை வந்து நான் டயர்டாக இருப்பேன்னு சொல்லி என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு கேக் பிளேண்டி எல்லாம் வந்து கொண்டு வந்து தந்திருக்கிறாரு. நான் வேறு வீடியோ எடுக்க போகிறேன்னு சொன்னேன், நான் வீடியோ முடியலேன்னு. அப்போ அதுக்காக வந்து எனக்கு எல்லாம் செய்து தந்திருக்கிறார். பாருங்க, நான் வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் வச்சுக்கிறேன் உங்களுக்கு காட்டுறதுக்கு. நான் எப்படி எப்படி படித்தேன், எந்தெந்த ஆப்பில் படித்தேன், எப்படி எல்லாம் டெடிக்கேட்டடாக படித்தேன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு. இதுதான் வந்து என்னோட லைசன்ஸ். நான் வந்து மனுவல் தான் வந்து எடுத்தேன். இதெல்லாம் வந்து புக்ஸ் கொண்டு வந்து வச்சுக்கிறேன். என்னத்துக்குன்னா நான் எப்படி டெடிக்கேட்டடாக படித்தேன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு. நீங்கள் வந்து ஓட்டோ எக்கோவில் பதிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி ஒரு சிம் கார்டு பதிச்ச ஒரு கார்டு கொடுப்பாங்க. இதை வச்சு தான் வந்து நீங்கள் டெய்லி வந்து ப்ராக்டிஸ் எக்ஸாம் செய்வீங்க.
எங்களோட ஓட்டோ எக்கோலில் வந்து திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் போய்க்கலாம். நான் வந்து கூட டெய்லி போவேன். எப்பயாவது இருந்துட்டு தான் எனக்கு டைம் கிடைக்காட்டி வந்து அப்சென்ட் ஆவேன். மற்றபடி நான் டெய்லி போவேன். அரை மணித்தேலம் டைம். அந்த எக்ஸாமில் வந்து 40 கொஷின் வரும். அதில் 35க்கு மேலே நாங்கள் எடுக்க வேணும். வரும் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான். அதில் வந்து சில கொஷனுக்கு வந்து 2 ஆன்சர் இல்லாட்டி 3 ஆன்சரும் வந்து வரும். ஸோ நாங்கள் படித்து அதை நாங்கள் சூஸ் பண்ணிக்கணும். இந்த கார்ட்டை வந்து நாங்கள் அந்த மெஷினில் போட்டு எங்களுக்கான ஆன்சர்ஸை வந்து கிளிக் பண்ணிட்டு இருப்போம். அவங்க வந்து கரெக்ஷன் டைம் வந்து எங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து பிழை எடுக்கிறதுகளை எல்லாம் என் ஃபோனில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வருவேன். எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் படித்து கொள்ளுவேன். இது வந்து எங்களுக்கு வந்து ஜாயின் பண்ண உடனே இந்த புக் கொடுப்பாங்க. இதில் வந்து எனக்கு நிறைய தெரியாது. நான் வேறு அப்போ தான் 1 இயராக வந்து ஃப்ரெஞ்சு வந்து படிக்கிறதுக்கு எக்கோல் போயிட்டு இருந்தேன் நான். இங்கேயுமே வந்து எனக்கு நிறைய மோக்கள் எல்லாம் தெரியாது. நான் வந்து அண்டர்லைன் பண்ணி அதில் தமிழில் எல்லாம் எழுதி இங்கிலீஷில் எழுதி எல்லாமே படிச்சிருக்கிறேன். என்னோடய ரைட்டிங்கை இக்னோர் பண்ணிக்கொள்ளுங்க. நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் பாருங்கள். என்னோடய ரைட்டிங் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். இங்கே பாருங்க, நான் இவ்வளோ வந்து டெடிக்கேட்டடாக படிச்சிருக்கிறேன் எல்லாத்தையும். அதை விட வந்து இதுக்காகவே வந்து ஒரு கொப்பி எடுத்து இதில் வந்து நான் எனக்கு தெரியாத மூக்கள் எல்லாம் எழுதி பக்கத்தில் தமிழில் எழுதி இருந்து படிச்சிருக்கிறேன். இதுலேயுமே வந்து நிறைய தெரியாத மோக்களை வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லி பார்ப்பேன். எனக்கு வந்து ஞாபகம் வராத மோக்களை வந்து ஸ்டார் பண்ணி வச்சுருப்பேன். அப்புறம் அடுத்த தரம் வந்து இந்த ஸ்டார் பண்ண மோக்களை மட்டும் நான் படித்து கொள்ளுவேன். இங்கே பாருங்க எப்படி வந்து டெடிக்கேட்டடாக நான் படிச்சிருக்கிறேன். தியரி வந்து ஓகே இருந்தது. இவ்வளவும் எல்லாமே கஷ்டப்பட்டு படித்து 3 மந்த்ஸில் வந்து மார்க்ஸ் பாஸ் பண்ணிட்டேன். நீங்கள் பாருங்க, இவ்வளவும் வந்து என்னோட லைசன்ஸுக்கான இதுகள் தான். டிரைவிங் லைசன்ஸுக்கான தியரி தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் கலந்து எழுதி வச்சிருக்கிறேன். இதில் வந்து இன்னொரு விஷயம் சொல்ல வேணும். இங்கே வாங்கோ, இங்கே பாருங்க, இதில் வந்து எக்ஸாக்டான டேட் இருக்குது. நான் 3ஆம் தேதி 7ஆம் மாதம் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் வீக்கில் என்னோட ஃபர்ஸ்ட், அதாவது நான் ஜாயின் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் எக்ஸாம் செய்திருக்கிறேன். முதல்ல முதல்ல நான் எடுத்த மார்க்ஸ் வந்து 40க்கு 19, அப்புறம் 17, 18 சொல்லி அப்படியே குறைஞ்சிட்டே போயிருக்குது. பிறகு வந்து நான் ஒவ்வொரு வீக்கும் போட்டு நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னத்துக்கு நோட் பண்ணி வச்சுருக்கிறேன்னு தெரியாது, ஆனால் நான் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே 8th week வரைக்கும் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன், 8th 9th week வரைக்கும். இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 3 மந்த்ஸ்லேயே வந்து அவைகிட்ட போய் கேட்டேன். நானே தான் போய் கேட்டேன், நான் எக்ஸாம் அப்ளை பண்ண போகிறேன்னு. அப்புறம் அவங்களும் வந்து என்னோடய மார்க்ஸ் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ரீசெண்டாக வந்து நல்ல மார்க்ஸ் எடுத்துருக்கிறேன்னு சொல்லிட்டு 40க்கு 35 எடுக்க வேணும், எடுத்தா ஓகே. அப்போ வந்து அதை அப்ளை பண்ணி தந்துச்சுன்னா லா போஸ்ட்டில் தான் அப்ளை பண்ணுவீனம். 30 யூரோவோ என்னமோ 35 மறந்துட்டேன், அதுதான் கட்டினான். நான் வந்து ரான்சியில் அந்த எக்ஸாம் செய்தேன். நான் செய்துட்டு அப்புறம் ப்ராக்டிக்கலுக்கு போயக்கில் தான் நான் டெய்லி அழுதுட்டு வருவேன். ப்ராக்டிக்கல் தான் ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
ப்ராக்டிக்கலுக்கு வந்து இந்த புக் கொடுப்பாங்க.
ஸ்டார்ட் பண்ண டேட் எத்தனை மணித்தியாலம் ஹவர்ஸ் வந்து ஒரு மணித்தியாலம் தருவினம், சில வேளை 2 மணித்தியாலம் தருவினம். எங்களோட மானிட்டருக்கு என்ன மாதிரி டைம் இருக்குது அதை பொறுத்தது. முதல் 3 கிளாஸும் வந்து ஒரு வயசான ஒரு லேடி தான் வந்து மானிட்டராக வந்தவா. அதுக்கப்புறம் வந்து வேறு ஒரு ஆள் வந்தவர். அவர் வந்து மார்னிங் 8:30க்கே கிளாஸுக்கு போனேன் நான். அப்போ தான் என்னோட 3வது கிளாஸ். எனக்கு காரை பற்றி ஒன்றுமே தெரியாது. அப்போ அவர் ஏதோ சொல்ல நான் வந்து என்னமோ பிள்ளை பிள்ளையா செய்ய அவர் வந்து டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆகி வந்து அவர் கொஞ்சம் கோவமாக கதைக்க வலிக்கிட்டார். எனக்கு வந்து அழுக வந்துட்டுது, அழுதுட்டேன். அழுது கார் எடுக்கல. பிறகு அவர் சொல்லிட்டு இருக்கார் கார் எடு எடு எடுன்னு ஒரு மாதிரி எடுத்துக்கொண்டு வந்து வீட்டை அழுது கொண்டு போகிறேன். அழுது கொண்டு போவேன். நீ என்ன ஏதுன்னு கேட்குறார். இப்படி நான் நீ ஓட்டோக்கள் போக மாட்டேன், எனக்கு லைசன்ஸ் வேணாம் ஒன்றும் வேணாம் என்று சொல்லுகிறேன். நானும் வாரேன் ஓட்டோக்களுக்குன்னு வெளிக்கிட்டு என்னோட திருப்பி ஓட்டோக்களுக்கு என்னை கூட்டிகிட்டு போய் எனக்கு அதை நினைச்சா வந்து இப்போ ஏன்டா அப்படி செய்தேன், எனக்கு அப்போ இருந்த மெச்சூரிட்டிக்கு தான் என்னால் செய்ய முடிஞ்சது. அப்புறம் நிவேயை கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போய் ஓட்டோ எக்கோலில் அந்த ரிசப்ஷனில் வந்து இருக்கிறவர் அவர் தான் வந்து எங்களுடைய ஓட்டோ எக்கோல் ஓனர். அவர் வந்து நல்ல மேரி நிவேயோட என்னோட எல்லாம். அப்போ இப்படி சொன்னார். சொல்ல அவருக்கு சிரிப்பு வந்துட்டுது. அவர் அதை காட்டிக்கொள்ளல. இப்போ தான் நினைக்கிறேன் ஏண்டா அப்படி சொன்னார், என்னை பற்றி அவங்க என்ன நினைச்சிருப்பாங்களேண்டு. அவர் வந்து சொன்னார், ஓகே இனிமேல் நான் அவரை விட இல்லை. அவர் கேட்டார் என்ன அப்போ வேறு யாரோட உங்களுக்கு பழக போறீங்களேண்டு. நான் அந்த அம்மம்மாவை தான் சொன்னேன், ஓல்டு லேடி என்னோட முதல் 3 கிளாஸுக்கு பழக்கினாங்களே அவங்கள தான் ப்ரிஃபர் பண்ணினேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு அவவோட தான் ஃபுல்லாகவே என்னோட இந்த 3 months 4 months கிட்ட பழகிட்டு நம்ம தியரி மாதிரி தான் இருக்குமென்னு நினச்சி கொண்டு போய் நானாக கேட்டேன் எக்ஸாம் அப்ளை பண்ண போறேன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க இன்னும் கொஞ்சம் பழகிட்டு போகலாமே, நீ காணாதுண்டு. அப்போ நான் நிவேயோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இல்லை நான் செய்ய போகிறேன்னு சொல்லி போனேன். அப்ளை பண்ணி போனேன். போய் ஃபஸ்ட் டைமில் நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். என்னத்துக்காக ஃபெயில் ஆகிட்டேன், ஒரு ரவுண்டை போட்டில் வந்து நான் எடுக்க வேணும், அவள் எத்தனையாவது ரவுண்டை போட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டா. நான் வந்து ஸ்லோ பண்ணி நின்றுட்டு எடுக்க என்னோட கார் வந்து ஸ்டொப் ஆகிடுது. நான் வந்து முதல் பழகினது வந்து மனுவல் தான், ஆனால் பட்டன் அமர்த்துற கார். இங்கே எனக்கு தந்தது வந்து திறப்பு போடுற கார். அப்போ நான் வந்து டென்ஷன் இல்லை, கார் நின்றுட்டு என்ன செய்யணும்னு தெரியாமல் நான் பட்டனை தேடி கொண்டு இருக்கிறேன். என்னோட நான் பழகின காரன்னு நினச்சி கொண்டு எங்கே பட்டன் இருக்குன்னு தேடிட்டு இருக்கிறேன். அப்போ எனக்கு பக்கத்தில் ரெண்டு எக்ஸாமினர் சொல்கிறா, பின்னுக்கு வந்தாங்களெல்லாம் டென்ஷன் ஆகிட்டு நம்ம அப்போவே ஃபோன் அடிக்கணும். அடிக்க அவ சொல்கிறா, ஓகே நீ கால்மா இருந்து ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு. ரவுண்டை போட்டு வரேன், என்ன செய்கிறேன்னு தெரியல, பட்டனை தேடி ஸ்டார்ட் பண்ணுறது தெரியாமல் முழிச்சு கொண்டு இருக்கிறேன். அப்புறம் கடைசியாக வந்து எக்ஸாமினர் தான் வந்து திறப்ப திருப்பி ஸ்டார்ட் பண்ணினான். அப்போவே எனக்கு விளங்கிச்சு, சரி ஓகே வேஸ்ட்டுண்டு. எக்ஸாமினர் வந்து என்னோட ஸ்டேரிங்கை தொட்டுட்டா. எக்ஸாமினர் வந்து எங்களோட ஸ்டேரிங்கோ இப்போ நான் அதில் தொடக்கூடாது, அவங்க தொட்டாலே வந்து நாங்கள் ஃபெயில் தான். வருஷம் தான் வந்து அதுக்கு முதல் வந்து 3 கேள்வி இருக்கும். ப்ராக்டிக்கல்லையே வந்து நிப்பாட்டி தியரியில் வந்து 3 கொஷின் பண்ணுவாங்க. எங்களோட டிரைவிங்கில் வந்து டிரைவிங் தொடர்பாக 3 கொஷின் கேட்பினோம். அது அந்த வருஷம் வந்து நான் எக்ஸாமுக்கு போன வருஷத்துல இருந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, கொஷின் எல்லாமே இல்லை. தென் அப்புறம் வீட்டை வந்து என்ன வந்து டியூஷனுக்கு அனுப்பினார் நீவே. இது வந்து பெரிய காமெடி. தமிழாக்கள் ஓட்டோ எக்கோலில் வந்து டியூஷனுக்கு போகிற மாதிரி கார் பழகுறதுக்கு அனுப்பினார்.
பிறகு நான் ஓட்டோ எக்கோலையும் பழகிக்கொண்டு பிறகு வந்து இவங்கள்ட்டையும் வந்து தமிழ் ஆக்களோடு சேர்ந்து, ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லித் தருவாங்கன்னு சொல்லி லாங்குவேஜ் பிரச்சனையாக இருக்குமென்று சொல்லிட்டு இவர் அனுப்பினார். அப்புறம் தமிழ் ஆக்களோடையும் சேர்ந்து கொஞ்சம் பழகினேன். பழகிட்டு அப்புறம் செகண்ட் டைம் போனேன். செகண்ட் டைம் போய்க்குள்ள வந்து ஒன்றுமே கஷ்டமாக இருக்கல, எல்லாமே கிளியராக போனபடியாக செகண்ட் டைம் நான் பாஸ் பண்ணிட்டேன். நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், தியரி வந்து படிக்க தனியாக இந்த புக் மட்டும் நான் படிக்கலை. ஒரு 2 அப்ளிகேஷன் வந்து ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து கணக்கு எக்ஸாம் இருக்குது. சில எக்ஸாம் வந்து ப்ரீமியம் நாங்கள் வந்து பே பண்ணி தான் வந்து செய்ய வேணும். நான் வந்து ஒன்றுமே பே பண்ணல, ஃப்ரீயாக இருக்கிற எல்லா எக்ஸாமும் செய்து பார்த்தேன். அந்த 2 ஆப்பும் வந்து உங்களுக்கு நான் என்னோடய வீடியோவில் ஆட் பண்ணுறேன். நீங்களும் வந்து டவுன்லோட் பண்ணி அதில் இருந்து நீங்கள் படித்து கொள்ளலாம். அது வந்து ஒவ்வொரு வருஷமுமே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து புது விஷயங்கள் இல்லையோ என்று சொல்லி ஃபீல் பண்ண தேவையில்லை. ஒவ்வொரு வருஷமும் வந்து அது அப்டேட் ஆகிட்டு இருக்கிற ஆப் தான். அதை நான் ஜாயின் பண்ணுறேன் என்னோடய வீடியோவில். நீங்களும் டவுன்லோட் பண்ணி படித்து கொள்ளுங்க. ஸோ இதுதான் வந்து என்னோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ். என்னத்துக்காக இவ்வளவு நான் உங்களுக்கு சொன்னான்னு சொல்லி சொன்னால், நீங்களும் வந்து என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இடையில ஸ்டாப் பண்ணுற முடிவை எடுத்துடாதீங்கோ. எதையுமே வந்து கஷ்டப்படாமல் நாங்கள் அடைய முடியாது தானே. அதனால் இப்போ என்னோடய வீடியோ பார்த்து நானும் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் Driving license எடுத்திருக்கிறேன், எல்லாமே படிச்சிருக்கிறேன்ற மாதிரி நீங்களும் ஒன்றை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா ஸ்டாப் பண்ணாமல் கடைசியாக நீங்கள் அதை அடையிற வரைக்கும் டெடிக்கேட்டடாக பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்படி என்ன மாதிரி டிரைவிங் கிளாஸுக்கு போயிட்டு அழுகிறாக்கள் கஷ்டப்படுறாக்கள் இருந்தது உங்களுக்கு தெரிஞ்சா அக்காவா தங்கச்சியா ஃப்ரெண்டான்னு சொல்லி என்னோட வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கட்டாயம் என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோட வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.